அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இமாம்கள் பேருடைய பத்தாவது ஆண்டு மீலாது விழா மாநாடும் அதனைத் தொடர்ந்து நிக்கா நிகழ்ச்சிகளும் நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இமாம்கள் பேரவையுடைய நிர்வாகிகளே, ஆலிமார்களே, மாநகரத்தில் மற்றும் மாவட்டத்தில் உள்ள பள்ளிவாசல்களுடைய முத்துவலிகள் மற்றும் நிர்வாகத்தினர் அவர்களே, பள்ளிகளில் மோதினார்களாக ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய ஆபிசாப் அவர்களே, இந்த விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் சலாத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இமாம்கள் பேரவை துவக்கி பத்தொன்பது வருஷமா இது போன்ற நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு. நான் திரும்ப திரும்ப என்ன சொல்ல வரேன்னா, ஒரு காலகட்டத்தில் இமாம்களுக்கு அல்லது அவர்களுடைய மோதினார்களுக்கெல்லாம் அது ஒரு குழந்தைகளுக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த மொஹலாவில் இருக்கக்கூடிய முன்னோடிகள், முத்துவலிகள் மற்றும் பொறுப்பாளர்கள் முன்னிருந்து அந்த திருமணத்தை நடத்தியிருப்பார்கள். எனக்கு முப்பத்தி மூணு வயது இருக்கக்கூடிய நேரத்தில் நான் பள்ளிவாசல் முத்துவலியாக வந்தேன். அந்த நேரத்தில் எங்கள் பள்ளியில் வந்து ஒரு மோதினர் ஓதிட்டு இருந்தார், திண்டுக்கலை சேர்ந்தவர். எல்லாத்தையும் அத்தான் தான் கூப்பிடுவார். சின்ன குழந்தை, ஒரு ஆறு வயசு குழந்தை, அதெல்லாம் வாங்கத்தா போங்கத்தான் தான் கூப்பிடுவார். அவ்வளோ கண்ணியத்திற்குரியவர். அவருக்கு ஒரு நாலு பொண்ணுங்க. அந்த வயசில் நான் முன்னால் இருந்து நம்ம அமான் பாய் கிட்ட வந்து பேசி நிறையா பேர்த்துக்கிட்ட ஆளுக்கு ஒரு பவுன் ரெண்டு பவுன் கொடுத்து அந்த பொண்ணுக்கு ஒரு பதினஞ்சு பவுன் அந்த செலவு, சாப்பாடு, ஏ டு இசட் எல்லாமே அம்மாப்பேட்டை சுன்னத் ஜமாத்துடைய நிர்வாகம் முன்னால் இருந்து அந்த நிக்காவை திண்டுக்கல்ல போய் செஞ்சு கொடுத்தோம். இங்கே இல்லை, திண்டுக்கல்ல போய் செஞ்சு கொடுத்தோம். இப்போ மூத்தவழியை மேடைக்கு வரும்படி அழைக்கிறோம்னு சொன்னாங்க. அவங்க என்ன மூத்தவழின்னு சொன்னதை பெரிய தாடி கிடி விட்டு தொப்பி விட்டுருப்பாங்கன்னு பார்த்தா நான் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வயசு பையன். நான் போய் பார்த்தேன்னா எல்லாம் பார்த்தாங்க. அவங்களுடைய அத்தா மோதினாருக்கு வயசு வந்து அறுபத்தி ஏழு, அவருடைய அத்தாவுக்கு வயசு எடுத்து பார்த்தா தொண்ணூறு இருக்கும். கட்டி பிடிச்சி அழுதாரு. சேலத்துக்கு பொழைக்க வந்தார். எப்படி பொழைப்பான்னு நினச்சா ஒரு கல்யாணத்தை ஒரு மொஹலா முன்னாலே நடத்துனுச்சின்னு. அப்படி ஒரு மோதினாருடைய கல்யாணத்தை ஒரு மொஹலா நடத்தின காலங்கள் மாறி இன்னைக்கு ஹஜரத்மார்களும் மோதினார்கள் இமாம்கள் பேரவையில் இருக்கக்கூடிய எல்லாம் சேர்ந்து மற்ற குழந்தைகளுக்கு திருமணம் செய்கிறார்கள் என்று சொன்னால் அதுதான் வளர்ச்சி. இத்தனைக்கு நம்ம தரக்கூடிய சம்பளம் பள்ளிவாசல் எடுத்து பார்த்தா பதினஞ்சாயிரம், பத்தாயிரம், பதினஞ்சு, இருபதாயிரங்கிறது ஒரு அதிசயமான சம்பளம். ஆனால் கொத்து வேலைக்கு போகிற மேஸ்திரிக்கு எவ்வளோ தெரியுமா இன்னைக்கு சம்பளம்? ஆயிரத்தி இரநூறுவா.
ஒரு கொத்து வேலைக்கு போகிற மேஸ்திரி சம்பளம் கூட நம்ம மோதினார்களுக்கு இல்லை, ஹஜரத்மார்களுக்கு இல்லை. பாவம் அவங்களும் ஏழு வருஷம் எட்டு வருஷம் படிச்சுட்டு அதில் பயான் உருது பயானா தமிழ் பயானா, தமிழ் பயான் பேசக்கூடியவருக்கு உருது பள்ளியில் வேலை இல்லை, உருது பயான் பேசுனா தமிழ் பேசக்கூடிய இடத்துல இடம் இல்லை. இப்படியெல்லாம் ஒரு கஷ்டப்பட்டு அந்த இமாம்களை எவ்வளவு நம்ம சிரமத்துக்கு ஆளாக்குறோம். எதுக்குமே ஆக மாட்டாங்க. வீட்டில் ஒரு மரியாதை இருக்காது அவங்களுக்கு. ஏதோ ஒரு ரெண்டு ரகாத்து தொழுறதுக்காக பள்ளிக்கு வருவார், அந்த கடிகாரத்தை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஹஜரத் வரலையா, ஹஜரத் வரலையா, ஒரு காரணம். ஹஜரத் சுன்னத்தை தொழுல, நேராக வந்து ஃபரசை தொழ வைக்கிறாரு. ஹஜரத் பின் சுன்னத் தொழுல, ஹஜரத் நஃபில் தொழுல. உனக்கு என்னையா வேலை? நீ வந்தையா தொழுதியா போயிட்டு இருக்கணும். ஹஜரத்மார்கள் என்ன தப்பு செய்கிறாங்க? பாவம் ஹஜரத்மார்களுக்கு குழந்தைகள் இல்லையா, வீடு இல்லையா, வாசல் இல்லையா? ஏதோ ஒரு காரணத்தில் லேட்டாக வர்றாங்க. வரக்கூடிய ஹஜரத்மார்கள் சுன்னத் தொழுறாங்க, சுன்னத் தொழாத எந்த ஹஜரத்தும் இல்லை. ஏதோ ஒரு நேரம் ஆயிடுச்சு, நேராக வந்ததை தொழுக்கி நிற்கிறாங்க. உடனே காரணத்தை கண்டுபிடிச்சி உடனே முத்துவலிக்கிட்ட ஹஜரத் வந்தார், சுன்னத்தை தொழுல, அப்படி நேராக ஃபரஸில் வந்து நின்ட்டார். இது என்ன நியாயம்? இப்படி குறைகளை கண்டுபிடிப்பது, ஹஜரத்மார்களுக்கு குறைகளை கண்டுபிடிப்பது. ஏதோ ஒரு புஸ்தகத்தை படிச்சுடுவான், அந்த புஸ்தகத்தை படிச்சுட்டு குப்தா தொழுகை ஹஜரத் சரியான முறையில் நடத்தலை, குப்தா தொழுகையில் தவறு பண்ணிட்டாரு, இதோ எல்லாத்துக்கிட்டையும் விளம்பரம் பண்ணுறது. குப்தாவில் வந்து ருகுல தப்பு பண்ணிட்டாரு, சித்தால தப்பு பண்ணி, ஏதோ ஒரு காரணத்தை கண்டுபிடிப்பான். இப்படி இமாம்கள்னு சொன்னால் அவங்க படித்து வந்தவங்க, அவங்களுக்கு தெரியும் மார்க்கத்தை பற்றி, அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து எடுத்து மொஹலாவாசிகிட்ட சொல்லுவாங்க. நம்மளுக்கு எது தெரியும்? ஹஜரத்மார்கள் சொல்கிறத வச்சு தான் நம்மளுக்கு வந்து மார்க்கத்தில் என்ன இருக்கிற விஷயம் தெரியும். அப்புறம் ஹஜரத்மார்கள் சரியான முறையில் வழி நடத்தினா அந்த மொஹலா நல்லா இருக்கும். இப்போ எங்கள் ஹஜரத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆகுது எங்கள் பள்ளிக்கு வந்து. முப்பத்தி ரெண்டு வருஷமா அன்வர் அலி பாகவி நம்ம பள்ளியில் தான் இருக்கிறாரு. கட்டடம் கட்டிட்டு இருக்கிறேன், வந்து ஒரு முப்பதாயிரம் ரூபா கொடுத்துட்டு போனார். இந்தாங்க என்னுடைய சார்பாக வச்சுக்கோங்க. அவரே போனார், எங்கேயோ வாங்கிட்டு வந்தார், ஒரு எண்பத்தஞ்சாயிரம் வசூல் பண்ணிட்டு வந்தார், இந்தாங்க வச்சுக்கோங்க. ஒரு ஹஜரத் சொன்னால் அந்த ஹஜரத்மார்கள் என்ன பண்ணும், அந்த மொஹலா நம்மளுடைய மொஹலா அப்படிங்கிற ஈடுபாடோடு இருக்கணும். அந்த ஈடுபாடோட ஹஜரத்மார்களும் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மொஹலால எப்பயுமே ஒரு கண்ணியம் இருக்கும். அல்ல, ஒரு மொஹலாவும் ஒரு ஹஜரத்தை கண்ணியப்படுத்த வேண்டியது மொஹலாவுடைய வேலை, ஒரு மொஹலாவை கண்ணியப்படுத்த வேண்டியது ஹஜரத்மார்களுடைய வேலை. இது ரெண்டும் சரியா இருந்தால் அந்த மொஹலா ஆபாதா இருக்கும். இன்ஷா அல்லாஹ் இந்த இமாம்கள் பேருடைய நிகழ்ச்சி மேலும் ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக நடைபெறும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு சுக்ரியா சொல்லி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.